அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த துவீபூர்வ மந்திரமேறு ஐராவதக் கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்ய வரமானபானாத்வாமி தீங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்திபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்ய வர்மான காலஸ்ரீநஷ்டபானாத்மீ தீங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வ மந்திரமேரு ஹைராவத வதமான கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராபூர்வ மந்திரமேரு ஹைராவத வதமான கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ம் கீம் சுவாமி தீர்த்தங்கர ஹைரவதேற்றீனாஸ்வாமி தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு ஹைரவதேத்தே சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபூர்வமன் மேரு ஹைராவத்க்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீநஷ்டபானாஸ்வமீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்ய வர்மான கால ஸ்ரீநஷ்டபானங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करातद्वीपपूर्वमन्त्रमेरु ऐरावतक्षेत्रे वर्धमानकाल श्रीनष्टभानाथस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः